JALAKAI JUNCTION சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, சேலம் மாவட்டம் குட்டி கேரளான்னு சொல்லக்கூடிய பூலாம்பட்டி பகுதியில் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு முக்கியமான தகவல் நம்ம சேகரிக்க போகிறோம். இந்த குட்டி கேரளான்னு சொல்லக்கூடிய இந்த காவேரி பகுதியில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பக்கம் இக்கரையிலிருந்து, அதாவது பூலாம்பட்டி பகுதியிலிருந்து அந்த பக்கம் கடந்து போகிறதுக்கு ஒரே ஒரு வசதி என்ன அப்படின்னா படகு வசதி மட்டும்தான் இருக்குது. படகு 5 ரூபாய் 10 ரூபாய் டிக்கெட் வாங்கிக்கிட்டு அந்த பக்கம் வந்து பரிசலில் கொண்டு போய் நெருஞ்சிப்பேட்டையில் பகுதியில் விடுவாங்க. அதையும் தாண்டி வந்து டூ வீலரில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாலம் வசதி ஒன்று இருக்குது. இந்த பாலத்துலேயும் ரொம்ப பழமையான பாலமாக இருக்குது. இந்த பாலத்தில் வந்து டூ வீலர் மட்டுமே அனுமதி. அதை தாண்டி பள்ளி காலையிலையும் மாலையிலையும் பள்ளி வாகனங்கள் மட்டும் அனுமதிச்சிட்ருக்காங்க. இந்த பகுதியில் வந்து இந்த காவிரி ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கு வந்து ஒரு பாலம் வசதி வேணும் அப்படிங்கிறது இந்த பகுதி வாழ் மக்களுடைய ரொம்ப நாள் கோரிக்கை. இந்த பகுதியில் இந்த பாலத்து வழியே செல்லக்கூடிய மக்கள்கிட்ட அவங்க பயணிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் தாண்டி கடந்து வந்து அக்கறைக்கு போகிறதுக்கு, நெருஞ்சிப்பேட்டை சைடு போகிறதுக்கு எவ்வளோ சிரமமாக அவங்க சிரமப்படுறாங்க அப்படிங்கிறத சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
நம்ம இருக்கிற இந்த பகுதி தான் நான் சொன்ன அந்த பாலம். பூலாம்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து காவிரி கரையை கடந்து போகிறதுக்கூடிய ஒரு பகுதி. இந்த பாலத்தில் வந்து மக்கள் எவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ தூரம் 2 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ட்ராவல் பண்ணி இந்த கரையை காவிரியை கடந்து போகிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய சிரமத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பாருங்கள், இருசக்கர வாகனம் மட்டுமே வரக்கூடிய வழித்தடமாக இருக்குது. இதில் வந்து ரொம்ப பழமையான பாலம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வச்சுருக்கிறாங்க. இந்த பகுதி வாழ்க்கை வந்து இன்னும் வந்து பாலம், புது பாலங்கள் அமைத்து கொடுத்தா இன்னும் வந்து பயணத்துக்கு வந்து ரொம்ப எதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதி வாழ் மக்கள் சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஆமாம், இந்த பகுதியில் பூலாம்பட்டி பகுதியில் வந்து இந்த பாலம் வந்து ஏமா மூடியே இருக்குது, போக்குவரத்துக்கு வந்து பயன் இல்லாமல்?
சார், இதில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து இது அப்படியே தாங்க சார் இருக்கு.
அப்படியே தான் இருக்குங்களா?
ஆனால் இதுக்கு ஒரு வழி பிறக்க மாட்டேங்குது. இங்கே பஸ் ஸ்டாப்பு இல்லைங்க சார்.
பேருந்து வசதி கூட இந்த பக்கம் இல்லை?
இல்லைங்க சார். நான் பஸ் ஸ்டாப்பே இங்கே இல்லைங்க. அங்கே போனால் தான் எங்களுக்கு ஒரு அவசர ஆக்காட்டுக்கு ஒரு பிள்ளைத்தாச்சி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் இங்கே எந்த ஒரு இதுவும் இல்லைங்க சார். எங்கள் பொண்ணை அங்கே கூட்டிகிட்டு போனோம் பிரசவத்துக்கு. அங்கே எங்கள் பொண்ணு கூட கார் விட மாட்டேன்ட்டாங்க. இப்படியே திரும்பி போயிட்டோம்.
அதாவதுமா இந்த பகுதியில் உங்களுக்கு இல்லை, பூலாம்பட்டியில் தான் பரிசல் வசதி இருக்குதுல்ல?
பூலாம்பட்டியில் பரிசல் இருக்குதுங்க. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு, அங்கேருந்து அங்கே போகிறதுக்கு அதுக்கு இது பக்கம்தாங்க.
ஓ, அதாவது அங்கேருந்து ஒரு
எங்கள் வீடு இங்கே தான் இருக்குதுங்க, பக்கம்தாங்க.
இப்போ நீங்கள் இந்த பகுதியில் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ பூலாம்பட்டியிலேருந்து நேரடியாக நான் அங்கே பால வசதி இருந்துச்சுன்னா நேரடியாக போகிறதுக்கு வசதி இருக்கும்.
இப்போ நான் பால வசதி இருந்தாலும் இதுதாங்க எங்களுக்கு பக்கம்.
இதில் தான் பக்கம்.
ஆமாங்க.
இதுதான் பக்கங்க.
இது எதனால் வந்து நான்கு சக்கரெல்லாம் காரு பேருந்தெல்லாம் அனுமதிக்கல?
எதனாலன்னு அது தெரியாதுங்க சார். நாங்கள் வந்து 30 வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணிட்டு வந்து. எங்களுக்கு முன்னாடி இவங்க வந்தாங்க. அது என்ன பிரச்சனை ஏதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க சார்.
இல்லைம்மா, ஒருவேளை இது பழைய பாலம் அப்படிங்கிறதுனால
இல்ல இல்லைங்க.
அப்படிங்கிறதாகலாம் இல்லைங்க சார்.
இது என்ன
இதில் பள்ளிக்கூடத்து வேனெல்லாம் விடுறாங்க சார்.
விடுறாங்க.
ஒரு பிரசவ வலி,
ஆ பஸ்ஸு ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் போகுதுங்க.
ம்
ஒரு ஒரு முக்கியமான ஒரு அர்ஜென்ட்டான கேஸ் எல்லாம் விட மாட்டேங்கிறாங்க சார்.
ஸ்கூலு பஸ்ஸெல்லாம் போகுதுங்க சார்.
விட மாட்டேன்றாங்க.
ஆமாங்க.
பள்ளிக்கூடத்து வேன் மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க.
ஸ்கூலு பஸ் ஒன்று தான் போகுதுங்க.
சரி, இதுக்கு இதை வந்து எதனால் இப்படி விட மாட்டுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு பாலம் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்ட்டு அதிகாரிகளுக்கும் இல்லை அரசியல்வாதிகளுக்கும் நீங்கள்
அது வந்து ஒரு கவுண்டர் வந்து சொன்னாங்க, எங்களோட கவுன்சிலர் வந்து சொன்னாங்க. அவங்க வந்து இன்னொரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தா இதைய இது பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அவர் வந்து இந்த இதில் வரலையா, அவரும் இன்னும் எதுவும் ஸ்டெப் எடுக்கலைங்க சார்.
ம் நீங்கள் வந்து இந்த பாலம் வந்து நான்கு சக்கர கார் பேருந்து வசதி இதெல்லாம் போகிறதுக்கு வழி இல்லை அப்படின்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறீங்க.
ஆமாங்க, நாங்கள் சொந்தமாக கையெழுத்து போட்டு
ஆமாங்க.
ம்
ஒரு 100 பேராட்டம் இருக்குங்க சார்.
ம் ம் ம்
மனு எழுதி கொடுத்தோம். அவர் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. சரி ஸ்டெப் எடுத்து தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க முதலமைச்சர் எடப்பாடியார்.
ம்
ஆனால் அவர் இந்த ஓட்டு போட்டு அவர் இது ஆகலைங்கிறத உடனே அவங்க வந்து இதை விட்டுட்டாங்க.
ஆமாம், தோல்வி அடைந்ததுனால எதுவும். ம்
சரி அடுத்த 5வது வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருப்பாங்களாட்டிருக்குதுங்க.
சரி சரிம்மா, உங்கள் தகவலுக்கு நன்றி. விரைவில் வந்து இந்த பாலத்தை வந்து போக்குவரத்துக்கு கொண்டு வரணும்.
ஆமாங்க சார்.
ஆமாங்க சார்.
எங்களுக்கு அது இது ஒரு எங்களுக்கு இதுதான் ஒரு கஷ்டமேங்க சார்.
ஆ
இந்த இடத்துல பஸ் ஸ்டாப்பு இருக்குதுங்க சார். ஆனால் பஸ்ஸு
ம்
எந்த பஸ்ஸும் நிற்காது.
ஈரோடு பவானி நிற்காதுங்க சார்.
இந்த பாலத்துக்கு அந்த பக்கம் அந்த பேருந்து நிலையத்து பேர் என்னங்க? அந்த பஸ் ஸ்டாப் பேர், ஏரியா பேர்?
பஸ் ஸ்டாப் பேர் நெரிஞ்சிப்பேட்டை பேரேஜுங்க.
பேரேஜுங்க.
நெருஞ்சிப்பேட்டை பேரேஜ்.
ஆ
ஆ
ஆமாங்க. அடுத்தது நெரிஞ்சிப்பேட்டைங்க.
ம்
இது வந்து நெரிஞ்சிப்பேட்டை பேரேஜுங்க சார்.
நேர்ஞ்சிப்பட்ட பேரேஜு.
நெருஞ்சிப்பேட்டை பேரேஜ்.
ஆ
இதில் நின்று அங்கே 2 மைல் போகணுங்க சார். இங்கேருந்து போனால் 2 மைலுங்க சார். அங்கே 1 மைல்
அதான் ஒரு நிற்கக்கூடிய பகுதியாக மட்டும் இருக்குதா அந்த பக்கம், இல்லை பேருந்து நிலையமாக இருக்குதா?
இல்லை இல்லைங்க சார். இது பஸ் ஸ்டாப்பு அந்தியூர் பஸ் எல்லாம் நிற்கிங்க சார்.
நிற்கும்.
அந்தியூர் பஸ்ஸு, குருரெட்டியூர் போகிற பஸ்ஸு நிற்கிங்க சார்.
ம்
ஈரோடு பவானி இது எதுவுமே நிற்காதுங்க சார்.
இதெல்லாம் நிற்காதுங்க.
பாருங்கள் JALAKAI JUNCTION சொந்தங்களே, நம்ம ஊர் பகுதியில் வந்து இந்தளவுக்கு ஒரு பாலம் வசதி இருந்தும் இந்த பாலத்தை கடந்து போய் ஒரு பிரசவத்துக்காகவோ இல்லை ஏதோ தேவைகளுக்கு வந்து நான்கு சக்கர வழித்தடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதி வாழ் மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு வந்து சரியான அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதி பார்வைகளுக்கும் சென்று இந்த மக்களோட கோரிக்கை நிறைவேறணும். அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து இருசக்கர வாகனத்தில் இந்த பகுதி வழியாக பயணிக்கக்கூடியவர்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வந்து மாமனார் வீடு இங்கே தான் இருக்குங்க. இது வந்து இது கொஞ்ச நாளாகவே வந்து அம்மாப்பேட்டைக்கும் நெருஞ்சிப்பேட்டைக்கும் வந்து பாலம் போடுறதாக பேசிகிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அது வந்து இப்போ அது என்ன ஸ்டெப்பு, அக்கா சொன்ன மாதிரி அந்த மாதிரி என்ன ஸ்டெப்பு மூவ் ஆயிருக்குன்னு தெரியலைங்க.
ம்
இதை வந்து இந்த பாலத்தில் வந்து 4 சக்கர வாகனம் போகிறதுக்காக வந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி வந்து பிரசவ வலிக்கு ஆக்சிடென்ட் கேஸ்க்கு வந்து ஒன்றா கோனேரிப்பட்டி போய் வரணும், இல்லை மேட்டூர் தர்மல் போய்.
ம் கோனேரிப்பட்டிங்கிறது எத்தனை மைல்னா?
இங்கேருந்து 10 கிலோமீட்டருங்க.
10 கிலோமீட்டர். அதாவது இங்கே இந்த பக்கம் ஒரு பூலாம்பட்டி பகுதியில் ஒரு விபத்து நடக்குது அப்படின்னு இங்கேருந்து 10 கிலோமீட்டர் தான் போய் ஆகணும்.
அந்த பேரேஜுக்கும் அந்த பேரேஜுக்கும் 10 கிலோமீட்டருங்க போய் வரணும். மேட்டூர் போகிறதா இருந்தால் அப்படி இல்லைன்னா எடப்பாடி சேலம் தான் போகணும்.
போய் வரணும்.
எடப்பாடி ஜிஹெச்சுக்கு சேலம் ஜிஹெச் தான் போகணும்.
போகணும்.
இது வந்து டூ வீலர் மட்டும்தான் இப்போ போகுது. இதில் இந்த ப்ராப்ளம் தான் இருக்குங்க இதில்.
ம். சரி, சரிங்கண்ணா. இது என்ன காரணத்துக்கான இவ்வளோ ஆண்டுகளாக வந்து இந்த பாலத்தை
அதுக்கு நம்மளுக்கு இந்த ஏரியா இல்லாதனால நம்மளுக்கு அது பக்கம் அதை பற்றி வந்து அது அதிகமாக நம்மளுக்கு தகவல் தெரியல.
சரி சரி சரி. அதாவதுண்ணா இப்போ வந்து அந்த பக்கம் பரிசல் வசதியாக இருக்குது.
பரிசல் வசதி இருக்குது.
ஆ.
உங்களுக்கு எமர்ஜென்சினா உங்களுக்கு பரிசலில் போக முடியாது இல்லை உங்களுக்கு.
ஓ, எமர்ஜென்சின்னு இந்த மாதிரி விஷயத்துக்கு.
ஆமாம், ஒன்றா மேட்டூர் தர்மல் போய் நாலு ரோடு வழியாக போகணும்.
ம் ம்
ஃபோர் வீலர்லாம் காரோ பஸ்ஸோ வேணாம், நான் அந்த மாதிரி போகணும்.
ம்
இல்லை அப்படின்னா கோனேரிப்பட்டி பேரேஜ் போய் தான் போகணும். அப்படி இல்லை இந்த பக்கம் எடப்பாடி தான் போகணும். எடப்பாடி 15 கிலோமீட்டர் போய் தான் போகணும் ஜிஹெச்சுக்கு போகிறதா இருந்தால். இந்த
சரிங்கண்ணா. இப்போ இந்த பகுதியில் வந்து டூ வீலர் வந்து இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் அலோடா இல்லை?
இது முன்ன அந்த மாதிரி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கேட்டு ஓப்பனில் இருக்கான்னு தெரியலைங்க. 7 மணி வரைக்கும் ஓப்பனில் இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக ஓப்பனுங்கிறாங்க. நான் அதுக்கப்புறம் வந்தது இல்லைங்க. நான்.
இப்போ நம்ம இருக்கிற இந்த பகுதியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் வந்து இந்த பாலத்தில் வந்து திறப்பு இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான்கு சக்கர வாகனங்கள்லாம் அனுமதி இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகுதி அப்படின்னு என்னன்னு பார்த்தோம், இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் போகிற வழி இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் போகிற வழி, ஆப்போசிட்டில் ஈரோடு போகிற வழி. சப்போஸ் எமர்ஜென்சி இந்த பக்கம் இருக்கிற மக்கள் வந்து பூலாம்பட்டிக்கு இந்த பக்கம் போகணும் அப்படின்னாலும் டூ வீலரில் மட்டும்தான் போகக்கூடிய வசதியாக இருக்குது. அப்படி ஃபோர் வீலரில் போகணும், ஒரு அவசர ஊர்தி ஏதாவது போகணும் அப்படின்னா இப்போ அந்த பக்கம் கோனேரிப்பட்டி 10 கிலோமீட்டர் தாண்டி கோனேரிப்பட்டி தான் போகணும். அந்த பக்கம் இருக்கிற மக்களும் பூலாம்பட்டி பக்கம் இருக்கிற மக்களும் வந்து கோனேரிப்பட்டி பாலம் போய் தான் இந்த பக்கம் ஈரோடு பகுதிக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சில கோரிக்கைகள், சில ஆதங்கங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பாலத்தை ஏன் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. முக்கிய காரணமாக வந்து பூலாம்பட்டியை வந்து ஒரு சின்ன சுற்றுலாத்தலமாகவும் அந்த சுற்றுலாத்தலத்தை வந்து பெரிய சுற்றுலாத்தலமாக ஏற்பாடு செய்கிறதுக்காண்டி எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் வந்து இந்த பாலத்தை வந்து நான்கு சக்கர வாகனங்கள் அனுமதிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய JALAKAI JUNCTION சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.